வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு கவரிங் நகைகளை நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுக்காக 500 1000 கொடுத்து கவரிங் செயின் கருத்து போச்சுன்னு நீங்கள் வாங்க தேவையில்லை. அது பாருங்கள் எந்த அளவுக்கு கருத்து இருக்குதுன்னு. இதை வந்து நான் பளிச்சுன்னு பள பளன்னு பாலிஷ் பண்ணது போல் இது போல் வந்து கழுவி எடுத்திருக்கேன். வெறும் இரண்டே பொருளை வச்சு இதை வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கருத்து போன கவரிங் செயின் என்கிட்ட இருக்குது, அதை வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை லெமன் வந்து பிழிஞ்சு கொடுத்துக்கிறேன். இந்த லெமன் வந்து சேர்க்கறதுனால இதில் இருக்கிற அழுக்கு, அடுத்தது பிசுபிசுப்பு தன்மை இருக்கும் பாருங்கள். செயின் கவரிங் நகைகளில் நம்ம கழுத்திலே போட்டிருக்கிறதுனால நிறைய அழுக்கு இருக்கும், பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அது வந்து எடுத்துரும். இந்த லெமன் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க சிட்ரிக் ஆசிட் வந்து அதில் வந்து பளிச்சுன்னு ஆகிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போ லெமனை பிழிஞ்சு கொடுத்துட்டு லைட்டாக இது பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு அழுக்கு விட்டு வருதுன்னு ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து எந்த அளவுக்கு அழுக்கு விட்டு வந்திருக்குன்னு. செயினில் உள்ள அழுக்கு, எண்ணெய் பிசுக்கு தன்மை எல்லாமே அழகாக விட்டு வந்துருச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த தண்ணி வந்து அழுக்காக இருக்குது பாருங்கள். அதில் இருக்கிற ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்ல தண்ணி விட்டு லைட்டாக அலசி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் பாருங்கள். அடுத்த ஸ்டெப் செய்யும்போது இன்னும் சூப்பராக பாலிஷ் பண்ணது போல் சூப்பராக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்னதாக ஒரு தட்டில் வந்து நல்ல தண்ணி, நான் வந்து பியூர் வாட்டராக நல்ல தண்ணி எடுத்துக்கிறேன். மினரல் வாட்டர் முடிஞ்சால் எடுத்துக்கோங்க, அது இன்னும் நல்லாவே இருக்கும். இப்போ இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற துணி லிக்யூடு எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சர்ஃப் எக்ஸல் லிக்யூடு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட லிக்யூடு இல்லாட்டினா 1 ரூபா ஷாம்பு பாக்கெட்டு, எந்த ஷாம்பு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஷாம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த செயினை வந்து அதில் சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்கிறேன். 5 நிமிஷம் ஊறின உடனே ஒரு ப்ரஷ்ஷு, பழைய ப்ரஷ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. தேய்ச்சி கொடுத்தா எங்கெங்கே அழுக்கு வந்து ஊறி நிற்கிதோ அதெல்லாம் அந்த ப்ரஷ் தேய்க்கும் போது நம்மளுக்கு விட்டு வந்துடுங்க. நீங்கள் கவரிங் நகை எது யூஸ் பண்ணுறீங்களோ, அதாவது செயின், தோடு, வளையல் எதுவாக இருந்தாலும் இது போல் வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு சூப்பராயிரும். ஒரு சில நேரத்தில் கவரிங் செயின் கருத்து போச்சு நம்ம போய் புதுசாக வாங்குவோம் 500 1000ன்னு கொடுத்து. இனி அது போல் செய்ய தேவையில்லை. வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு நல்லா புதுசு போல் பள பளன்னு ஜொலிக்க வைக்கலாம். இப்போ நல்லா ப்ரஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்துட்டேன். பவுனு நகைகளையும் கூட நீங்கள் இதே போல் கழுவலாம், ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னே இருக்கும். இப்போ பாருங்கள், இதை நல்ல தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இதுக்கப்புறம் பார்க்கலாம், நல்லா பளிச்சுன்னு சூப்பராக போயிருக்குது. இப்போ நல்ல தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா எல்லா அழுக்குமே போய் அந்த பிசு பிசுப்பு, எண்ணெய் பிசுப்பு எல்லாமே போயிருச்சுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ரெண்டே பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக பாலிஷ் பண்ணது போல் செய்துட்டோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாத நண்பர்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுத்துருங்க.